என் செல்ல குழந்தையே, அமாவாசையின் இரவில் இந்த தாயானவள் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. என் குழந்தையே, இன்று நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கான பல நன்மைகள் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அமாவாசை இரவில் என் வாக்கினை கேட்கின்ற என் குழந்தை, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயரை நீ ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். அப்படி என்ன நடக்கப் போகிறது நம் வாழ்க்கையில், எந்த விஷயம் நடந்து நம்மை சந்தோஷப்படுத்த போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தையை, உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தி இந்த இரவில் உன்னுடைய மனதிற்கு மிகுதியான ஆறுதலை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் விடியும் பொழுதை உனக்கு வெற்றி விடியலாக மாற்றித் தரும். நாம் எதையும் சாதித்து விடலாம், எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நினைத்தது போல அடைந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நிச்சயமாக கொடுத்தே தீரும். எல்லையற்ற மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லையற்ற விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நம்பிக்கையும் உன்னை எப்பொழுதுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், அம்மா சொல்வதுதான் வேத வாக்கு என்று சொல்லி என் பிள்ளை அதை கேட்டு நடக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நாளில் நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நீ ஆசைப்பட்டதை விட சந்தோஷமான ஒரு நிலைக்கு தள்ளிவிட தயாராகிவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து நீ உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அதுவே போதும். எதையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையையும் தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வரும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை என்றும் என்றென்றும் பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் அடையக்கூடிய நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வெற்றியை உனக்கு கொடுத்திட நான் முடிவெடுத்து விட்டேன். அப்பேற்பட்ட விடியல்தான் நாளைய விடியலாக உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது. நான் சொல்வது போல என் பிள்ளை ஒரு முறை நீ சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை உன்னால் உணர முடியும். மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனையும் இதிலிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். யாரும் உன்னை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் காயப்படுத்திவிட முடியாது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீ உணரப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எந்த நிலைக்கும் இந்த வாழ்க்கையை நீ மற்றவர்கள் முன்னிலையில் அடகு வைத்து விடாமல் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெறுவதற்கு நீ துணிந்து விட்டாயானால் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நடக்கும். அது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் தாயானவள் சொல்ல போகின்ற விஷயத்தை சட்டென்று சொல்லிவிட்டால் அத்தோடு முடிந்து விடுமே, எதற்காக அம்மா இழுத்து கொண்டிருக்கிறாள் என்று கேட்கின்ற என் பிள்ளைக்கெல்லாம் நான் சொல்வது ஒன்றுதான். என் குழந்தையே, ஒரு விஷயம் தன்னை தேடி வரும் வேண்டும் என்றால் அது கிடைப்பதற்கு முன்பாக நிச்சயமாக அதன் அருமை என்னவென்று தெரிய வேண்டும். எதுவும் கிடைக்கும் பொழுது அதன் அருமை தெரியாதல்லவா? அது கிடைக்காத பொழுதுதான் அது என்னவாக இருக்கும், ஏதுவாக இருக்கும் என்று உனக்கு என்ன தோன்றும். அது மட்டுமா என் குழந்தையே, ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு பொறுமை மிகவும் அவசியம். அந்த பொறுமை உன்னிடத்தில் இருக்கிறதா என்ற சோதனை உனக்கு எப்பொழுதுமே வரத்தானே செய்யும். இந்த சோதனைகளை கடந்தால்தானே இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவதையும் நான் இருந்து உனக்கு நடத்துவதையும் இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு இருந்து நான் உன் வெற்றியை முழுமையாக உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாளைய இரவுக்குள் ஒரு முறையாவது நான் சொல்கின்ற இந்த பெயரை என் பிள்ளை நீ சொல்ல வேண்டும். இதனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் எதிர்பார்க்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது கூட அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதை நிறுத்திவிட்டு என்ன கொடுக்கிறாயோ அதை எனக்கு தெளிவாக கொடு. நீ என்ன கொடுத்தாலும் அது எனக்கு போதும் என்று நீ சொல்லிப்பார். அல்லது தெய்வமே உனக்கு சரியென்று படுவதை மட்டும் எனக்கு கொடு என்று நீ சொல்லிவிட்டாயானால் போதும். தெய்வம் அத்தனை விஷயங்களையும் உனக்கு தேவையானதை மட்டும் கொடுக்கும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு சிறப்பானதாக இருக்கும். எந்த நேரத்திலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்து விடுவாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் அடைந்து விட்டோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் வரும் பொழுது அது உன்னை மிக பெரிய மகிழ்ச்சி படுத்தும் அல்லவா? அது உன்னை மேலும் மிக பெரிய சந்தோஷத்திற்கு தள்ளும் அல்லவா? அதை நீ என்னவென்று உணர வேண்டும். அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு பெயரைத்தானே உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். அது என்ன பெயராக இருக்க முடியும்? என் குழந்தையே, நாளைய தினம் சந்திர தரிசனம். மூன்றாய் பிறை சந்திர தரிசன நாளில் சந்திர பகவானினுடைய பெயரைத்தானே நீ சொல்ல வேண்டும். அதனை நீ எப்படி சொல்லலாம்? ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று என் குழந்தை நீ சொல்ல வேண்டும். இந்த செய்தியை என் மூலமாகவே பல முறை என் குழந்தை தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த நேரம் வரும் பொழுது நாம் இந்த பெயரை சொல்ல வேண்டும் என்று என் குழந்தைகள் மறந்து விடுவார்கள். அதனால் அம்மா அதனை அடிக்கடி நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த பெயரை சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இவரின் பெயரை சொல்லும் பொழுதே உனக்குள் நிம்மதி கிடைத்துவிடும். இவரின் பெயரை சொன்னவுடன் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு பிறந்துவிடும். தெய்வத்தின் பெயரை சொல்லி அவரிடத்திலிருந்து அந்த ஆசிகளை நாம் பெற நினைக்கும் பொழுது நமக்கான வெற்றியும் நம்மை தேடி வருகிறது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா?
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று உண்மையை தெரிந்து கொள்ள நாம் துடிக்கும் பொழுது ஒரு தெய்வத்தின் பெயர் நம் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை ஒரு சேர தருகின்ற இந்த நேரம் சந்திர பகவானினுடைய அருளும் உனக்கு ஒரு சேர கிடைக்கும் பொழுது மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். அதையும் மீறி இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் நீ அடையத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, சந்தோஷமான நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறது, துன்பம் இருக்கின்றது, சோதனை இருக்கின்றது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட கிடைக்கின்ற நேரத்தை நமக்கானதாக நாம் மாற்றிக்கொள்ள எப்பொழுதெல்லாம் முயற்சி செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றியை நம்மிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் நல்ல மாற்றங்களை உருவாக்கும் என்பது போலத்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒவ்வொரு திருப்பங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளை நினைத்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் நாளைய தினம் சந்திர பகவானை மனதார வழிபட்டு அவரின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் மட்டும் போதும். நிச்சயமாக நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வரும். தெய்வத்திடம் ஒப்படைக்கப்பட்ட உன் வாழ்க்கை ஒரு காலமும் தோற்று போகாது. தெய்வத்தின் கைகளில் கொடுக்கப்பட்ட உன் வாழ்க்கை என்றும் என்றென்றும் முழுமையான வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை உணர்ந்து கொண்டால், நான் இருந்து உன் முன்னால் தருவதை நீ ஏற்றுக்கொண்டால் அதை எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வெற்றியை நீ உறுதி செய்து எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீ நிச்சயமாக தெளிவுபடுத்திக்கொள். எதுவரையிலும் நான் உன்னோடு இருக்கிறேனோ அது வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் உணர்த்தி கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். அந்த அளவிற்கு மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தாயினுடைய அன்பினாலும் தாயினுடைய அரவணைப்பினாலும் உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டதனால் தானே அம்மா ஒரு விஷயத்தை சொன்னவுடன் நிச்சயமாக இதிலிருந்து நமக்கு ஏதாவது நடக்கும் என்பதனை நீ உணர்கிறாய். இல்லை என்றால் என்னை தேடி நீ வருவாயா? என் பிள்ளையே, உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதில் நீயும் ஒரு குழந்தை, அதை நான் மறுக்கவில்லை. அதனால் அம்மா சொன்னவுடன் அம்மா உன்னை நான் என்னுடைய காரியத்திற்காகத்தான் தேடி வருகிறேனா என்று என் மீது கோபப்பட்டு விடாதே. என் குழந்தையை, நான் எப்பொழுதும் என் குழந்தைகளின் அன்பை மதிக்கிறேன். என் குழந்தைகள் என் மீது கொண்ட நம்பிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு பாதகமாக ஒரு பொழுதும் நான் நடந்து விடுவதில்லை. அதற்கு பாதகமாக ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்து விடுவதில்லை. அதனால் இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் என்னவென்று நீ புரிந்து கொள். நிச்சயமாக உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கையில் பெற முடியும். உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை மிகுந்த சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கானதாக மாறுவதை உன்னால் உணர முடியும். இதுவரையிலும் உன்னை தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி இனி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உன்னை தேடி வரக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. இனிமேலும் எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கையில் நீ நீயாக வாழ்ந்து அத்தனை தெய்வங்களின் ஆசிகளையும் பெற்று வாழ்க்கையில் முன்னேற தயங்காமல் இரு. எப்பொழுதும் போல என் பிள்ளை, உன்னுடைய நம்பிக்கையினால் உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றப் போகிறாய். அந்த நேரம் உனக்கு வாழ்க்கை கொடுத்த இந்த வார்த்தைகள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.